இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே ராகினி பசுபதியை பார்க்க போகிறாங்க. அப்பாவை இந்த இடத்துக்கு வர சொல்லியும் வரலையே, நம்ம வீட்டுக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் அவங்க அப்பா ஃபுல் மட்டையாகி இங்கே படுத்து கிடக்குறாரு. ரொம்பவே உளறிட்டு கிடக்குறாரு. இங்கே பார்க்குற ராகினி அவங்க அம்மாட்ட, என்னம்மா எப்போ அப்பா நைட்டு தானே குடிப்பார், இது என்ன புது பழக்கம்னு சொல்ல, நீ தான் அந்த வீட்டில் உள்ள கதையை ஃபுல்லாக ஃபோன் அடித்து சொல்கிறியே, இப்படி தன்னோட மகளோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் இந்த நிலைமைக்கு ஆயிட்டாரு, எல்லாம் ஒன்றுனால தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ நான் யார்கிட்ட தாம்மா சொல்கிறது, உன்கிட்ட நான் அந்தளவுக்கு பேசுகிறதும் இல்லை, அப்பாட்ட தானே நான் எல்லாத்தையும் சொல்ல முடியும்னு சொல்ல, அது எல்லாம் தெரியுது, அதுக்காக இந்த மாதிரி நீ காவேரியை பழி வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு எப்படி போய் மாட்டிக்கிட்டேடி, உன் வாழ்க்கையே இப்படி நாசமாக போயிருச்சே, சரி இப்படி தான் ஆயிருச்சு, அந்த தம்பி பணக்காரனும் கிடையாது, அவனை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ போகிற வழியவாது பார்க்குறியா, அப்பையும் இல்லை, அந்த காவேரியவே தொத்திக்கிட்டு ஏன்டி இப்படி திரியிறன்னு சொல்லிட்டு இங்கே எம் ராகினியோட அம்மா பேசுகிறாங்க. உடனே இங்கே செம கடுப்பாயிடுறாங்க ராகினி. அதுக்காக அப்பா இப்படி செய்வாராமா, அந்த காவேரியை ஒழிச்சு கட்டுறதுக்காக என்ன செய்யணுமோ அதை தானே பார்க்கணும், நான் அவரை போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இங்கே ரூம்குள்ளே போகிறவங்க இங்கே பசுபதி வந்து ரொம்பவே உளறிட்டு கிடக்குறாங்க. அம்மா ராகினி உன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேம்மா, ஆனால் அந்த ரா காவேரியை நான் சும்மா விடுறாப்புல இல்லை, அவங்க அப்பா நான் எப்படி நான் கொலை பண்ணனோ அந்த மாதிரி நான் அவன் சாவுக்கு அவன் காரணமாக இருந்தானோ அது மாதிரி அவளே சூசைட் பண்ணுறதுக்கு பண்ணிட்டு சாகுற வரைக்கும் நான் கொண்டுட்டு போகிறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்ல, அப்போ தான் ராகினிக்கு தெரியுது, அப்போ காவேரியோட அப்பா இறந்ததுக்கு நம்ம அப்பா தான் காரணமாக, இந்த மாதிரி அவர் என்னமோ பண்ணதுனால தான் இவர் போய் செத்துருக்காரு போல். அப்போ நம்ம அப்பா யோசிக்கிறதும் கரெக்டு தான், நம்ம கொடுக்குற டார்ச்சரில் அவள் தூக்கு போட்டுட்டு நிற்கணும், அந்தளவுக்கு அவள் நெஞ்சு வலி வந்து சாவணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த காவேரியை ராகினி நினைக்கிறாங்க. இப்படி உளறிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இதை யாராவது கேட்டால் என்ன நினப்பாங்க. அப்போ இந்த பக்கத்தில் பாட்டிலை பார்க்குறாங்க, எவ்வளோ பெரிய பாட்டிலை, இதை குடிச்சா அப்போ மனசில் உள்ள எல்லாம் வெளியே வந்துடும் தான் நினைக்கிறேன். அப்போ இதை நம்ம காவேரியை குடிக்க வச்சா என்ன ஆகும், அவள் மனசில் அடி மனசில் என்ன இருக்கோ எல்லாத்தையும் வீட்டில் உள்ளவங்க கேட்டுருவாங்க. எப்படியும் நிவின் அவள் உருகி உருகி லவ் பண்ணான், அதை ஃபுல்லுத்தையும் அவள் வாயிலேருந்து கொட்ட போகிறா, அதோட வீடே சிரிக்க போகுது. தாத்தாவும் பாட்டியும் அவளை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்கல்ல, அந்த பாட்டிலை எப்படியாவது எடுத்துகிட்டு போய் அவளுக்கு எதுலையாவது கலந்து நம்ம கொடுத்துட வேண்டியதுதான், அவளை எப்படியாவது இதில் கா பாட்டில் கொடுக்க வச்சா போதும், அதுக்கப்புறம் அவள் என்ன ஆகுறான்னு மட்டும் பாருன்னு அந்த பாட்டிலை தூக்கி ஒரு பேக்கில் வச்சுட்டு அம்மா நான் கிளம்புறேம்மான்னு சொல்லிட்டு கிளம்ப, என்னடி வந்தோடனே கிளம்பிட்டேன்னு சொல்ல, இல்லைம்மா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இங்கே ராகினி அவங்க அம்மாவுக்கு பாய் காமிச்சிட்டு போகிறாங்க. அப்பா பாரும்மா என்ன செய்கிறாருன்னு சொல்லிட்டு இங்கே அப்பா கவனிச்சுக்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போனால் அங்கே வீட்டில் பார்க்குறாங்க, எப்பவும் போல் வாட்டர் பாட்டிலில் தண்ணி இருக்குது இங்கே டைனிங் டேபிளில். எப்போவுமே காவேரி இதில் வந்து தானே தண்ணி குடிப்பா, இதில் நம்ம ஊற்றி வச்சுட்டா கண்டிப்பாக இதை எடுத்து குடிப்பா, ஆனால் ஸ்மெல்லு வருமே, அதுக்கு என்ன பண்ண, அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஐயோ அவகிட்ட டைரெக்டாக நம்ம இதை குடிக்க சொல்லவே முடியாது. அதே மாதிரி அவள் ஒரு சரியான ஆள், கண்டிப்பாக அந்த ஸ்மெல்லை பார்த்துட்டு எப்படியும் கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த ஒரு பாத்திரத்தில் அதை ஊற்றுறா. ஊற்றிட்டு இங்கே பாட்டியவும் வீட்டில் உள்ளவங்களையும் தேடுறாங்க. யாருமே இல்லை. அவள் வீட்டில் யாருமே இல்லாத டைம் தான் கரெக்டான டைம். இப்போ அவள் வெளியே வருவாள்ல, அப்போ நம்மளா நம்ம வீட்டில் இருந்து இதை கொடுத்து விட்ட மாதிரி எப்படியாவது அவளை குடிக்க வச்சிருவோன்னு சொல்லிட்டு இங்கே பாத்திரத்தை கொண்டுட்டு உள்ளக்க வர்ற மாதிரி வர்றா. வந்த உடனே பார்த்தீங்கன்னா காவேரி ரூம்லேருந்து வர, ஏய் காவேரி, உனக்காக எங்கள் அம்மா உனக்கு ஒரு ஐட்டம் கொடுத்து விட்ருக்காங்க, உன்னை எப்படியாவது குடிக்க வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க, உன்னை அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் நீ சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் வீட்டில் தானே வந்து விளாடுவ, நானும் உங்கள் வீட்டிலேருந்து விளாடி இருப்பேன், அதை நினச்சிக்கிட்டு அந்த ஞாபகத்தில் அவங்க உனக்கும் கொடுத்து விட்டுட்டாங்க. நான் எப்படியாவது உன் கூட நல்லா சேர்ந்து கோ சிஸ்டராக ஆகணும், நல்லா ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நீ தான் அதுக்கு இடமே கொடுக்க மாட்ற, ஆனால் இதை எப்படியாவது குடிச்சிருடி ப்ளீஸ்டின்னு சொல்ல, இது என்னமோ எனக்கு சந்தேகமாக தெரியுது, நீ ஏதோ வில்லத்தனம் பண்ணியிருக்க மாதிரி தெரியுதுன்னு இங்கே காவேரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவங்க கிளாஸில் ஊற்றி அதெல்லாம் ஒன்றும் இல்லை இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாயை பிடிச்சி வச்சு நல்லா ஊற்றி விட்டுறாங்க. ஊற்றுனோடனே இங்கே காவேரிக்கு ஏய் விடுறி விடுறின்னு சொல்லிட்டு எவ்வளவோ காவேரி கத்துறாங்க. ஆனால் காவேரியோட வாயும் கையும் பிடிச்சி வச்சு மட மடன்னு ஊற்றி விட இங்கே காவேரிக்கு பாதி உள்ளே போயிருந்து பாதியை துப்பிடுறாங்க. எங்கள் காவேரிக்கு ஒரு மாதிரி மயக்கமாகவே வருது. என்ன தட்டி என் வாயில் ஊற்றுன அப்படின்னு சொல்லிட்டு உளறிட்டே பேச, நான் உனத்தையும் ஊற்றலையே அப்படின்னு சொல்லிட்டு போகிற ரூம்குள்ளே போகிற ராகினி தான் வெளியே கதவே திறக்கலை. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு இங்கே யோசிச்சுட்டு இருக்க எங்கள் விஜய் ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறாரு. காவேரி ஒரு மாதிரி தள்ளாடி தள்ளாடி இருக்கிறத பார்க்குறாரு. தாத்தா பாட்டியும் கோயிலுக்கு போனவங்க வந்து வெளியே பேசிகிட்டு இருக்கா. எங்கள் பாட்டி எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, நான் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. எங்கள் காவேரி தாத்தாவை பார்த்துட்டு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. தாத்தா என்ன தாத்தா எங்கே போனீங்க இவ்வளோ நேரமா அப்படின்னு ரொம்பவே அவர் மாதிரி வாய்ஸில் பேச, என்னம்மா நீ ஒரு மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க, இங்கே பொழுது அடைஞ்சிக்கிட்டு இருக்க இங்கே ஆறு மணி ஆறரை ஆகுது. இங்கே தாத்தா பார்க்குறாரு, என்னம்மா விஜய் எங்கன்னு கேட்க, அவரா அவர் உள்ளக்க இருக்கார் தாத்தான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேச, என்னம்மா என்னாச்சு உனக்கு, ஏன் ஒரு மாதிரி பேசுகிற, ஏன் தள்ளாடுறேன்னு கேட்க, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை, நம்ம வெளியே போய் உட்காரலாமா, வெளியே போய் உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியே தாத்தாவை கூட்டிகிட்டு போகிறவங்க இங்கே தாத்தாவும் பேத்தியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா ஏன் ஒரு மாதிரி கண்ணெல்லாம் உனக்கு சொருகுதுன்னு கேட்க, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீ உங்களுக்கு என்ன, நீங்கள் எப்போ ராஜா மாதிரி தான் இருப்பீங்க, உங்கள் பாருங்கள் உங்கள் முகத்திலே ஒரு ராஜகலை தெரியுதுன்னு சொல்ல, சும்மா இருமா காவேரி, என்ன என்னைய போட்டு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்க, எங்கே விஜய் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, அங்கேருந்து வர்ற விஜய் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கவங்க என்ன காவேரி ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான்னு நின்று பார்த்துட்டு இருக்கிறவரு இங்கே விஜய் பக்கத்தில் வந்து என்ன தாத்தா என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னன்னு தெரியலப்பா ஒரு மாதிரி இருக்கா, என்னமோ மாதிரி இருக்கான்னு சொல்ல, ஐயய்ய இவ அன்னைக்கு மாதிரி நான் வச்சுருந்த பாட்டில் எதுவும் எடுத்து குடிச்சிட்டாளா தாத்தா, இவ அப்படி தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. விஜய் நிற்கிறதே பார்க்காத இந்த காவேரி விஜய் வந்து இருங்க தாத்தா நான் உள்ளே போய் ஒரு இதை எடுத்துகிட்டு வரேன், இவளுக்கு எதையாவது தண்ணியில் கலந்து குடித்தாதான் வந்து இவ வந்து தெளிவான்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் உள்ளே போயிட்டு லெமன்லாம் எடுத்துகிட்டு வெளியே வர்றாரு புழிஞ்சு, இதை குடித்தா சரியாயிருவா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வெளியே வர்றதுக்குள்ளே காவேரி சொல்கிறாரு, என்ன தாத்தா அவங்க த அவங்க பேரன் போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவன் போயிட்டாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தாவுக்கு வந்து காவேரிகிட்ட சொல்கிறாங்க. காவேரி உடனே தாத்தா நான் ஒன்று சொல்லட்டுமா, எனக்கு உங்கள் பேரனை இப்போல்லாம் ஏன்னே தெரியல ரொம்ப பிடிச்சிருக்கு தாத்தா அப்படின்னு சொல்ல, அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எங்கள் தாத்தா கேட்க, என் பேரனை பிடிக்கலன்னா தாம்மா ஆச்சரியமே, உனக்கு பிடிச்சிருக்குங்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்ல, இங்கே மறுபடியும் காவேரி எனக்கு அடுத்த ஜென்மமாக இருந்தால் நான் வந்து காவேரியாக பிறக்கக்கூடாது தாத்தா, நான் வந்து வெண்ணிலாவாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அங்கேருந்து வர்ற விஜய் அதை கேட்டுட்டு அப்படியே நிற்க, ஏம்மா அப்படி சொல்கிற அப்படின்னு தாத்தா கேட்க, இல்லை தாத்தா அன்னைக்கு ஒரு நாள் விஜய் வந்து அப்படியே அழுது அழுது வெண்ணிலாவை ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தார் தெரியுமா, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா, அவர் வெண்ணிலாவை எவ்வளோ லவ் பண்ணுறாரு தெரியுமா தாத்தா, உங்களுக்கு தெரியாது, உங்ககிட்ட அந்தளவுக்கு ஷேர் பண்ணியிருக்கவே மாட்டார், ஆனால் என்கிட்ட சொல்லியிருக்காரு தாத்தா, அவர் ரொம்பவே லவ் பண்ணுறாரு வெண்ணிலாவை, இன்னுமே லவ் பண்ணுறாரு, ஒரு பொண்ணு அவரை விட்டு போனதுக்கப்புறமே இப்படி யாராவது லவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்க, உடனே இங்கே விஜய் ஐயோ கோத்து விட்டுட்டாலே தாத்தாட்ட அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எங்கள் தாத்தா என்னம்மா சொல்கிற, இன்னும் லவ் பண்ணுறானா அப்படின்னு கேட்க, ஆமாம் தாத்தா இன்னும் லவ் பண்ணுருவார், அவர் எப்போ சாகுவாரோ அது வரை லவ் பண்ணிக்கிட்டே இருப்பார் வெண்ணிலாவை, அந்தளவுக்கு அவர் லவ் பண்ணுறாரு தாத்தா. எனக்கு ஒரு ஆசை மட்டும்தான் தாத்தா, இனிமேல் நான் அடுத்த ஜென்மம்னு பிறந்தேன்னா எனக்கு நான் வந்து விஜய்க்கு காவேரியாக பிறக்கக்கூடாது தாத்தா, விஜய்க்கு வெண்ணிலாவாக பிறக்கணும், அப்போ தானே என்னையும் அவர் அந்தளவுக்கு லவ் பண்ணுவாருன்னு சொல்ல, எங்கள் தாத்தா ஏம்மா இப்போ கூட உன்னைய உன்னைய கண்டிப்பாக விஜய்க்கு பிடிக்கதாம்மா செய்யும்னு சொல்ல, இல்லை தாத்தா வெண்ணிலாவை பிடிச்ச அளவுக்கு என்னை பிடிக்காது, அது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் சொல்கிறேன், நான் அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நான் காவேரியாக பிறக்காம வெண்ணிலாவாக பிடி பிறக்கணும். ஆனால் எனக்கு இப்போ என் மனசு ஃபுல்லாக யார் தெரியுமா தாத்தா இருக்கா, விஜய் தான் இருக்கார். எனக்கு எப்படி அவர்கிட்ட சொல்லணும்னு தெரியல தாத்தா, நான் சொன்னால் ஏதாவது நினச்சிக்கிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு உளர்றாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த விஜய்க்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. முதல்ல எல்லாம் எனக்கு இப்படி ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு விஜயை பிடிக்கவே செய்யாது தாத்தா, ஆனால் எனக்கு இப்போ எனக்கு விஜயை இவ்வளோ இல்லை இவ்வளோ இல்லை இவ்வளோ பிடிச்சிருக்கு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சு காட்ட, உடனே இங்கே தாத்தாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. தூரத்தில் நிற்கிற விஜயை பார்த்துட்டு, கேட்டியாப்பா விஜய் உன்னைய காவேரிக்கு இவ்வளோ பிடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்ல, இங்கே திரும்பி பார்க்குற காவேரி ஐயையோ அவர் நிற்கிறாரா, ஏன் தாத்தா என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மயங்குறாங்க. இங்கே ஓடியாந்து காவேரியை பிடிக்கிற விஜய் அப்படியே தண்ணியை தெளிச்சு விட்டு, தாத்தா இதுக்கு மேலே இவங்கக்கிட்ட பேசினா அவ்வளோதான், நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறவங்க அவங்களால நடக்க கூட முடியலை, இதுக்கு மேலே இவளை நடக்க வச்சு கூப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு த அப்படியே ரெண்டு கையால் தூக்கிடுறாரு. தூக்கிட்டு போகிறத பார்த்துட்டு எங்கள் தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. என்னமோ இவ தெரியாமல் எடுத்து குடித்தாலோ என்னமோ தெரியலை, இப்போ குடித்தது சந்தோஷமாக தான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லதாக போச்சு விஜய்க்கு. காவேரி எவ்வளவு தன்னை லவ் பண்ணுறங்கிறது விஜய்க்கு இப்போ நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே ஓரமாக நின்று பார்க்குற ராகினி, ஐயையோ நம்ம போட்ட பிளானு வேஸ்ட்டாக போயிடுச்சே, நம்ம நிவினை பற்றி ஏதாவது பேசுவான்னு நினச்சிட்டு இருந்தா இவ இந்த விஜயை பற்றி இப்படி பேசிட்டாளே, இதுக்கு மேலே அந்த விஜய் காவேரிக்குள்ளே லவ் இன்னும் ஸ்ட்ராங்காக தானே செய்யும், நிவினை பற்றி பேசி விஜய் மனசில் ஏதாவது நஞ்சை விதைக்கலாம் பார்த்தா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி தலையில் கையை வச்சுட்டு நிற்கிறாங்க. யாருக்கெல்லாம் எபிசோட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.